ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மூன்றே நாட்களில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காம யட்சிணி ஏவல் பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை பிரயோக முறையை வந்து யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கேரளாவில் கேரளத்தில் இருக்கக்கூடிய இந்த மாந்திரிகர்கள் வந்து இந்த பூஜை முறையை வந்து அதிகமாக பய பிரயோகப்படுத்துவாங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த காம யட்சிணி ஏவல் முறையை வந்து பிரயோகப்படுத்துகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலேயே பார்க்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு மிக துல்லியமான பலனை தரக்கூடிய ஆற்றல் கொண்டதான் வந்து காமமோகினி சாரி காம யட்சிணி. சரி, இது எப்படி பிரயோகப்படுத்தணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யாத கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கிரகண நேரங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? அப்படி கிரகண நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நல்லா பழமையான ஆலமரத்துக்கடியில் வந்து வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணணும். அந்த இடத்த நீங்கள் முறையாக சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக அதிகமாக தெளித்து விட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து தளவாழ இலை விரிச்சுக்கணும். அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் சாம்பல் கொட்டிட்டு உள் உள்ளுக்குள்ளே வந்து சாம்பல் வந்து நிரம்ப இருக்கிற மாதிரி கொட்டிக்கணும். கொட்டிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு எட்டி குச்சியில் ஊமத்தங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குத்திடணும். அதை குத்தி அதில் வந்து நேராக நிற்கிற மாதிரி வந்து அந்த சாம்பலை குத்தி குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான ஒரு ஆறு காராம்பசு நெய் தீபம், அதை சுற்றி வந்து ஆறு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி இங்கே தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மூணாவது நாள் வந்து ஒரு இந்த ஒரு வெண்பூசணிக்காயை எடுத்து சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த ஊமத்தங்காயை எடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை வர்ண பட்டு துணியில் வந்து நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர் யார் வந்து உங்களை தேடி வரணுமோ, உங்களோட மனைவியோ இல்லைன்னா உங்களோட கணவனோ, அவங்க வந்து போகிற வர பாதையில் வந்து எதனாவது முச்சந்தி அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, எதனாவது மயானம் இல்லைன்னா எதனாவது பாலடைஞ்ச வீடு, இந்த மாதிரி எதனாவது இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு அந்த இடத்துல அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தொரு தடவை சொல்லிவிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்க அந்த வழியாக போகும்போது நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த காம யட்சிணியை வந்து அவங்களுடைய மனசு அவங்க மேலே ஏறி அவங்களுடைய மனதை மாற்றி அவங்களா திருப்பி தேடி வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.